ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? ஃபஸ்ட்டு அடுப்பு மேலே ஒரு பாத்திரம் வச்சு அதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாம். இது சின்ன சைஸ் கப்பு தான். நம்ம எவ்வளோ தண்ணி எடுக்கிறோமோ அதே அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கணும். நான் வந்து அளவு ஏற்கனவே அளந்து வச்சுருந்தேன். அதனால் இதே கப்பில் ஒரு கப்பு தண்ணிக்கு ஒரு கப்பு வந்து சர்க்கரை சேர்த்துருக்கேன். குட்டி சைஸ் கப்பு தான். இப்போ இது கொதிக்கட்டும். நமக்கு வந்து இந்த சர்க்கரை வந்து ஃபுல்லாக கரைஞ்சிடணும், அவ்வளோதான். இப்போ ஏற்கனவே நான் வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் தேங்காய் வந்து நம்ம கொஞ்சம் காஞ்ச சைஸ் தேங்காய் இருந்ததுன்னா ரொம்ப மெல்லிசாக கட் பண்ணிக்கோங்க. இல்லை பச்சையான தேங்காய் இருந்தால் கொஞ்சம் குண்டாக கட் பண்ணால் கூட பரவாயில்ல. இது பாருங்கள், நான் இது வந்து கொப்பரை தேங்காய் இருக்குது இல்லைங்களா, அந்த தேங்காய். நீங்கள் எந்த தேங்காய் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து 2 கொப்பரை தேங்காவை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் கொப்பரை தேங்காவாக இருந்தால் இது சர்க்கரை வந்து கரைஞ்ச உடனே இதில் நம்ம சேர்த்துடணும். இதுவே நார்மல் தேங்காவாக இருந்தால் நமக்கு நல்லா கொதித்து அந்த சர்க்கரை ஃபுல்லாக கரைஞ்சி கொஞ்சம் நேரம் கொதித்து கொஞ்சம் கெட்டியான ஸ்டேஜுக்கு வரும்போது நம்ம சேர்த்துக்கணும். இப்போ சர்க்கரை கரைஞ்ச உடனே நான் சேர்க்குறேன். ஏன்னா அந்த தேங்காய் வந்து கொஞ்சம் ட்ரையாக இருக்கு இல்லைங்களா, அது கொஞ்சம் நல்லா வந்து இதுக்குள்ளே மிக்ஸ் ஆகிக்கும். இப்போ நல்லா இந்த மாதிரி கலந்து கொஞ்ச நேரம் அப்படியே வைக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சு கொஞ்ச நேரம் அப்படியே வச்சுக்கலாம். கொஞ்ச நேரம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இப்போ இது அப்படியே தண்ணியிலேயே கொஞ்ச நேரம் இருக்கட்டும். அந்த கொதிக்கும் போதே இந்த தேங்காய் வந்து நல்லா வெந்துக்கும் அந்த தண்ணிக்குள்ளேயே. நம்ம இந்த மாதிரி ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸ் மாதிரி குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுக்கும் சரி, பெரியவங்க சாப்பிட்றதுக்கும் சரி ரொம்ப நல்லாயிருக்கும். சும்மா உட்காந்து சாப்பிடும்போது ஒரு டைம் பாஸ் போல் இருக்கும். நல்ல ஸ்வீட்டாகவும் கிறிஸ்பியாகவும் இருக்கும். நல்லா சட்டுன்னு வந்து மென்று இப்படி மெல்ட் ஆகிடும். நம்ம இதில் வேறு எதுவும் அதிகமான இன்க்ரீடியண்ட்டும் சேர்க்க போகிறதில்ல. ரெண்டே ரெண்டு பொருள் தான். நான் ரொம்ப ஈஸியாக நம்ம இதை செஞ்சிடலாம். இப்போ இது அப்படியே கொஞ்சமாக கொதிச்சுட்டே இருக்கட்டும். கொஞ்ச நேரம் கழித்து நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லி. பாருங்கள், இப்போ எப்படி நல்லா வந்து சர்க்கரை ஃபுல்லாக வந்து கெட்டியாகி இந்த மாதிரி லைட்டாக கேரமலைஸ் ஆகிற மாதிரி, அதாவது நம்ம ஏதாவது பாயசம் ஐட்டம்ஸ்லாம் செய்யும் போது எப்படி கேரமலைஸ் பண்ணுவோம், அந்த மாதிரி கொஞ்சம் கேரமலைஸ் கொஞ்சம் இப்போ தீய மாதிரி லைட்டாக விடுற வரைக்கும் நம்ம அதை இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணோம்னா கலர் வந்து சேஞ்ச் ஆகும். அந்த தண்ணி வந்து முழுசாக காஞ்சி போயிடணும். அதுக்கப்புறமா நமக்கு கொஞ்சம் லைட்டாக தீஞ்ச மாதிரி வரும்போது அதை கலந்து விட்டு நம்ம இந்த மாதிரி பாருங்கள், இந்த சைடில் லைட்டாக கேரமலைஸ் மாதிரி தெரியுதா, இந்த மாதிரி வரும்போது இப்படி மிக்ஸ் பண்ணி அப்படி கீழே போட்டும்போது அப்படியே இது ஒட்டுற மாதிரி இருக்கணும். பாருங்கள், அப்படியே தேங்காய் வந்து அதில் ஒட்டுற மாதிரி இருக்குது, தனித்தனியாக அப்படியே வந்துடுது. இப்போ சுத்தமாக இதில் தண்ணியே இல்லை. நம்ம இதை அப்படியே வெளியே எடுத்துடலாம். வெளியே எடுத்து ஒரு தட்டில் இதை அப்படியே பரப்பி வச்சுக்கலாம். இந்த மாதிரி தட்டில் வச்சு கொஞ்ச நேரம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம நல்லா ஆறுன பிறகு, 10 நிமிஷம்னு கூட இல்லை, நல்லா ஆறட்டும். ஃபுல்லாக ஆறுன பிறகு நம்ம எடுத்து பார்த்தோம்னா இந்த மாதிரி இருக்கும். நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். சாப்பிடும்போது நல்லா மொறு மொறுன்னு அதோட டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை அப்படியே ஒரு டப்பாவில் போட்டு டைட்டாக மூடி வச்சிட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வச்சு கூட சாப்பிடலாம். ஒரேடியாக தேங்காய் நிறைய வச்சுருக்கீங்கன்னா ஒரேடியாக கூட நிறையமாக செஞ்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு சாப்பிடலாம். ஒரு ஸ்வீட்டான ஒரு ஸ்நாக்ஸு டக்குன்னு ரெடி பண்ணணுன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க.
ஹெல்த்தியான தேங்காய் சாப்பிட்றதுனால நமக்கு ஹெல்த்தியும் அதிகமாக கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாகவும் பத்திரமா வருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.